அனைவருக்கும் வணக்கம். மாதவரம் ரவுண்டானா அந்த ஜங்ஷன், அங்கே இருக்க அந்த ஃப்ளைஓவர், இதுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய சிஎம்பிடி, அதாவது மாதவரம் பஸ் டெர்மினஸ். இந்த பஸ் டெர்மினஸ் ம மேலும் இந்த ரவுண்டானா ஜங்ஷன், இதுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய பகுதி கொடுங்கையூர். இந்த கொடுங்கையூர் எம்ஆர் நகர் பகுதி இது. இந்த எம்ஆர் நகர் பகுதி ரொம்ப ப்ரைமான ஒரு இடம் கொடுங்கையூரில். இதுக்கு வெகு அருகாமையிலேயே வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு ground floor double bedroom house, first floor double bedroom house அப்படின்னு ரெண்டு ம வீடு அடுக்கு கொண்ட பகுதி இது. முத்தமிழ் நகர் சர்ச். இந்த சர்ச்சுக்கு வெகு அருகாமையில் முந்நூறு மீட்டரில் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த வீடு சிஎம்டி அப்ரூவ்டு பெற்ற இந்த பகுதி. இந்த வீடுக்கான அப்ரூவல், பிளான் அப்ரூவலும் பெற்று கட்டப்பட்ட வீடு. அதனால் லோன் ஃபெசிலிட்டியும் கிடைக்கும். ஸோ நைன்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இங்கேருந்து முந்நூறு மீட்டர்லேயே இந்த புகழ்பெற்ற ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயம் இது இருக்குது. இந்த பகுதியை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இது ரொம்ப ப்ரைமான ஒரு இடம். நிறைய கடைகள், குடியிருப்புகள், பரபரப்பான போக்குவரத்து வசதிகள், அனைத்து வசதிகளுமே கிடைக்கும். எப்போதும் இரவுலையும் கூட பரபரப்பாக அந்த மாதிரி இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல இந்த நைன்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் அப்ரூவ்டு ஒரு இடத்துல பிளான் அப்ரூவ்டோடு கட்டப்பட்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ திரையில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சான்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றிகள்.